ஒரு கடற்கரையில் கோபு என்ற குறும்புக்கார நண்டு வசித்து வந்தது. கோபுவுக்கு எந்நேரமும் தன் முதுகில் ஒரு சின்ன சிவப்பு தொப்பியை மாட்டிக்கொண்டு அலைவதுதான் விருப்பமான விளையாட்டு. அந்த தொப்பி கடற்கரை திருவிழாவில் வாங்கியது. அதுதான் அதன் அடையாளம். ஒரு நாள் கோபு அலைகளில் விளையாடிக் கொண்டிருந்தபோது திடீரென ஒரு பெரிய அலை வந்து அதன் தொப்பியை பறித்துக்கொண்டு கடலுக்குள் இழுத்துச் சென்றது. கோபு அழுதது. அதுவரை சிரித்து குதித்த நண்டுகளும் சிப்பிகளும் அதை வேடிக்கை பார்த்தன. ஆனால் அருகில் இருந்த ஒரு பழைய ஆமை மெதுவாக நீந்தி வந்து, கோபு, உன் தொப்பி உன்னுடைய அடையாளம் அல்ல. உன் தைரியமும் வேகமும்தான் உன் அடையாளம். அழுது நேரத்தை வீணடிக்காதே. அந்த தொப்பியை தேடிக் கண்டுபிடி என்றது. அந்த வார்த்தைகளைக் கேட்ட கோப்பு உடனே நீருக்குள் வேகமாக நீந்தத் தொடங்கியது. சில நிமிட போராட்டத்திற்குப் பிறகு மணலில் புதைந்திருந்த தன் சிவப்புத் தொப்பியை அது கண்டுபிடித்து.